Hi friends, welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Vinayagar Chaturthi Special Poorana Kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் செய்வோம். நான் இன்றைக்கி கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செய்ய போகிற மெத்தட் வந்து எங்கள் பெரியம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை செஞ்சால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நெக்ஸ்ட் டே இடியாப்பம் கொழுக்கட்டைலாம் செய்தால் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை நம்ம செய்யும்போது ஒரு சில மெத்தடில் நெக்ஸ்ட் டேவோ இல்லை ஈவினிங்கே கூட விரிசல் வந்துடும். இந்த மாதிரி மெத்தட் செய்து பாருங்கள், விரிசலே வராது. நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பூரணம் கூட நான் எப்படி செய்யறதுன்னு என்னோடய மெத்தடில் சொல்கிறேன். இப்போ வாங்க கடலைப்பருப்பு பூரண கொழுக்கட்டை மேல் மாவு ரெடி பண்ணி பூரணமும் ரெடி பண்ணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் பச்சரிசி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆகுது. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஆப்பத்துக்கு நம்ம எப்படி அரைப்போம் அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கலாம். நான் ஊற வச்ச அரிசி கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் அரைக்கிறேன். நீங்கள் நிறையனா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கோங்க, அந்த மாவு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் கூட கையில் தட்டுப்படக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். நான் அரிசி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தாங்க மாவு அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அது மாவு ஒட்டாமல் வரணும், அதுக்கு தான். நீங்கள் நெய் வேண்டாம்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கலரும் போது அடி பிடிக்காமல் நல்லா வரும். இப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா கெட்டியாகிட்டு வரும். அரிசி அரைக்கும் போது மிக்சி சில நேரம் ஓடாது, டைட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தண்ணி கூட ஊற்றி அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கலக்கும்போது நமக்கு மாவு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றிடும். இப்போ பாருங்கள், மாவு நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வச்சோம்னா மாவு ரஃப் ஆகிடும், அப்புறம் கொழுக்கட்டை ஹார்டாக இருக்கும். இப்போ மாவு கை வச்சு பிசைஞ்சோம்னா நல்லா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பூரணம் ரெடி பண்ணலாம். கடலைப்பருப்பு பூரணம் தான் செய்ய போகிறோம். நான் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு மூணு விசில் கொடுத்தேங்க. நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருந்தனால கடலைப்பருப்பு இந்த பக்குவத்துக்கு இருக்குது. தண்ணி இருந்ததுன்னா தண்ணியை இருத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பூத்து வெந்திருக்கு. இருந்தாலும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். பல்ஸ் மோடில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனோம்னா போதும். ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு இருந்தாலும் அது நம்ம பூரணம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லம் கரைக்கணும். அதுக்காக நல்லா அகலமான பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். ஒரு கப் நல்லா நிறையவே வெல்லம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கால் கப் சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு வந்து சரியான அளவாக இருக்கும். இது வந்து பாகெல்லாம் எடுக்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் மாத்திரம் போதும். ஒரு சில வெல்லத்தில் பார்த்திங்கன்னா கல் தூசு இருக்கும். அதை நம்ம இது மாதிரி கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்துட்ருக்கோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. எடுத்துகிட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஃபில்டர் எடுத்து வெல்லம் அப்படியே இதில் ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், இதில் பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குது. ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அப்படியே திக்காகும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கப்புக்கு நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க. திருவி போட்டால் தான் அந்த பூரணத்துக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ தேங்காய் சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த வெல்லத்தோடு சேர்ந்து தேங்காவும் நல்லா வாசனை வர வரைக்கும் இதாகும். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க கடலை பருப்பும் சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் கலந்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். நம்ம எந்த ஸ்வீட் செய்தாலும் ஒரு சிட்டிக்கை சால்ட்டு சேர்த்தோம்னா அந்த ஸ்வீட் நல்லா எடுப்பாக இருக்கும். அதுக்காக நானும் ஒரு சிட்டிக்கை சால்ட்டு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த பூரணம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்தோம்னா நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்தோம்னா நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுச்சுன்னா பூரணம் நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ மாவு ரெடியாக இருக்கான்னு பார்த்துடலாம். மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கையில் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ தொட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கூட தொட்டுக்கோங்க, அது கூட நல்லா வாசனையாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் தொட்டிருக்கேன். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா பக்குவமாக ரெடி ஆகிடும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மாவு நல்லா சரியான பதத்துக்கு வந்திருக்கு. மாவு வந்து நமக்கு கொழுக்கட்டை தட்டுறதுக்கும் நல்லா கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இடியாப்பம் உரலில் போட்டு இடியாப்பம் பிழிஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாவு. இதை நம்ம இன்றைக்கி பாதி செய்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட செய்யலாம். இதில் பாதி மாவு மட்டும்தான் எடுத்து வச்சு நான் இப்போது பருப்பு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறேன். மீதி பாதி மாவு வச்சு எள்ளு பூரணம் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இப்போ இதை பாக்ஸில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு முறை இந்த மெத்தடில் மாவு செய்து பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இதே தான் செய்வீங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மாவு. இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக, அதாவது நமக்கு எவ்வளோ பெரிய கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கலாம். அப்போ எடுத்து தட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பால்ஸ்களாக செய்துட்டு மீதி மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். அது நமக்கு கொழுக்கட்டை அச்சில் வச்சு செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ பூரணமாக ரெடி ஆகிடுச்சு. அதையும் நான் ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டேன்னா இப்போ தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு மீதி எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த பூரணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. நல்லா சுருள சுருள செய்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அது ஃப்ரிட்ஜில் வேறு வைக்கிறோம் பார்த்திங்களா, நம்ம டவுட்டே இல்லை. அப்படியே வச்சுருந்து எப்போ வேணாலும் எடுத்து பூரண கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இதே பூரணத்தை வச்சு நம்ம சொய்யம் செய்துக்கலாம். இல்லை பருப்பு போலி செய்கிறோம் பார்த்திங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூரணம் நமக்கு சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பசங்க கிட்டே கொடுத்து பாருங்களேன், இதை கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னே காலி பண்ணிவிடுவாங்க. தேங்காய் வெள்ளம்லாம் இருக்கனால நல்லா ஒரு கமர்கட் மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு தட்டு வச்சு அதில் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கேன். எங்கள் வாழை இலை இருந்தால் வச்சுக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இல்லாதனால நான் பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கேன். பால் கவரில் தட்டினீங்கன்னா கூட ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். வாழை இலையில் தட்டுறதா இருந்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுலேயே அப்படியே நீங்கள் தட்டி டைரெக்டாக அந்த வாழை இலையிலேயே வேக வைக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட இலை இல்லை, இருந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி செய்து காமிச்சிருப்பேன். இப்போ இதில் கொஞ்சமாக அந்த பூரணத்தை எடுத்து வைக்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுலையே இது வந்து ரொம்ப சுலபமான மெத்தட். பிகினர்ஸ்லாம் ஈஸியாக செய்யலாங்க இந்த மெத்தடில். கையெல்லாம் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், அப்படியே எடுத்து நம்ம புக்கு மடிக்கிற மாதிரி மடித்தோம்னாக்கா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அப்படியே லைட்டாக எல்லா பக்கமும் ஒரு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, ரெடி ஆகிடும்.
இந்த ஓரங்களை வந்து உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக அடித்து இப்படி டிசைன்லாம் கூட பண்ணிக்கோங்க, அழகாக இருக்கும். இப்போ இடியாப்ப பிளேட்டோ இல்லை இட்லி பிளேட்டோ எடுத்து அதில் சுற்றி எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது தடவிக்கோங்க. அதில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அப்போ ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான் வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை அச்சு வச்சு செய்யலாம். இதில் செய்தால் ஓரம்லாம் டிசைன் இருக்கும், அதனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒன்றும் இல்லைங்க, எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் தடவிடணும், அப்போ ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நல்லா ரெண்டு பக்கமுமே மாவு ஃபுல்லாக தடவிட்டு சென்டரில் பூரணம் கொஞ்சம் எடுத்து இதுவும் அதே மாதிரி தான் புக் மாதிரி அப்படியே க்ளோஸ் பண்ணணும். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஓரங்கள்லாம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடணும். அதில் எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்க்குறதுக்கு அந்த ஓரங்கள்லாம் டிசைன் அழகாக தெரியும். பாருங்கள், எடுக்கவும் எவ்வளோ ஈஸியாக வருது. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் தடவினது. நல்லா இருக்கா பார்க்குறதுக்கு? இப்போ இதையும் எடுத்து அந்த இட்லி பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ விநாயகருக்கு பிடிச்ச மோதக கொழுக்கட்டை செய்துக்கலாம். இந்த அச்சில் வைக்கிறது போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தாங்க ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து அந்த ஹோல்குள்ளே வச்சு அப்படியே ஃபில் பண்ணணும். இந்த மோதக ஷேப் அச்சு வந்து பார்க்க ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தது, அதனால் இதை வாங்கிட்டேங்க. தெரியாமல் வாங்கிட்டேன். நீங்கள் வாங்குறதுனா கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிக்கோங்க. இதில் மாவு ரொம்ப குறைவாக தான் பிடிக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஹோல்குள்ளே பூரணம் எடுத்து நல்லா உள்ள வரைக்கும் ஃபில் பண்ணிவிடுங்க. எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவு பண்ணிவிடுங்க. ஏற்கனவே இதில் குறைவாக தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் மேல் மாவு எடுத்து ஒரு கேப் மாதிரி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு மாதிரி லாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்திங்கன்னா அழகான ஷேப்பில் மோதக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் தடவை இருந்தாலும் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வருது. சைட்லலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி கையாலேயே இப்படி ஷேப் பண்ணோம்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குல்லங்க, குட்டியாக இருந்தாலும். ரெடி பண்ணிட்டோமா? இப்போ இதையும் வச்சுருவோம். இப்போ மோதக ஷேப்பில் நம்ம கையிலேயே ஒரு கொழுக்கட்டை பண்ணலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து சொப்பு மாதிரி இந்த மாதிரி கையில் ரவுண்டாக பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக பூரணம் வச்சுட்டு இந்த அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இது அப்படியே நம்ம உருட்டோம்னா பால் மாதிரி இருக்கும், அதுவும் அழகாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம மோதக ஷேப் தான் பண்ண போகிறோம். மோதக ஷேப் பண்ணிட்டோமா, அழகாக இருக்கா? இப்போ நம்ம இதிலேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பண்ணின கொழுக்கட்டை ஷேப்பில் இருக்க மாவெல்லாம் வேகிறதுக்கு தயாராக இருக்குது. இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்குறேங்க, கொழுக்கட்டை நல்லாவே வெந்திருக்கு. கொழுக்கட்டை பார்க்குறதுக்கு மாத்திரம் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த சாஃப்டான அரிசி மாவு மேல் மாவுக்கும் அந்த உள்ளே இருக்க வெல்லம் தேங்காய் கலந்த பூரணத்தோடு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். பூரண கொழுக்கட்டை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.